70 வயதைத் தாண்டி 80 வயதை நோக்கிச் சென்று கொண்டிருக்கும் எனக்கு தெரிந்த ஒருவரிடம் தனக்குள் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று கேட்டேன். அவர் என்னிடம் பின்வருமாறு கூறினார்.
இதுநாள் வரை என் பெற்றோர், என் உடன் பிறந்தவர்கள், என் மனைவி, என் குழந்தைகள் மற்றும் என் நண்பர்களை மட்டுமே நேசித்து வந்த நான் இப்போது என்னையும் நேசிக்க ஆரம்பித்துவிட்டேன். நான் இந்த உலகையே தன் தோள்களில் தூக்கி சுமக்கும் அட்லாஸ் அல்ல, இந்த உலகம் நான் இல்லாமலேயே இயங்கும் என்பதை உணர்ந்து கொண்டேன். காய்கறி மற்றும் பழ வியாபாரிகளிடம் பேரம் பேசுவதை நான் நிறுத்திவிட்டேன். இன்னும் கொஞ்சம் பணம் கொடுப்பதால் எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனால் அது அந்த ஏழையின் மகளின் பள்ளிக் கட்டணத்தை சேமிக்க உதவும். எனக்கு பணிவிடை செய்யும் நபர்களுக்கு நான் அதிக சன்மானம் தர ஆரம்பித்தேன். அவர்கள் என்னை விட மிகவும் கடினமாக உழைக்கிறார்கள். இந்த கூடுதல் பணம் அவர்கள் முகத்தில் புன்னகையை வரவழைக்கக்கூடும். என்னை விட வயதில் முதியவர்கள் ஏற்கனவே பலமுறை கூறிய கதைகளாக இருந்தாலும் அவர்கள் கூறும் கதைகளை பொறுமையாக கேட்க ஆரம்பித்தேன். அந்த கதையை ஏற்கனவே பலமுறை சொல்லிவிட்டார்கள் என்று முதியவர்களிடம் சொல்வதை நான் நிறுத்திவிட்டேன். இந்த கதை அவர்களை நினைவு பாதையில் நடக்கவும் கடந்த காலத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கவும் செய்கிறது. என்னை சுற்றியுள்ள மக்கள் செய்வது தவறு என்று எனக்கு தெரிந்தாலும் அவர்களை திருத்த முயற்சிக்க கூடாது என்பதை கற்றுக்கொண்டேன். அனைவரையும் முழுமையடையச் செய்யும் பொறுப்பு எனது அல்ல. முழுமையை விட அமைதி விலைமதிப்பற்றது. என் சட்டையில் உள்ள மடிப்பு கலைந்திருப்பது அல்லது சிறிய அழுக்கு கறை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று நான் கற்றுக்கொண்டேன். ஏனென்றால் தோற்றங்களை விட ஆளுமைதான் உயர்ந்தது. என்னை மதிக்காதவர்களிடமிருந்து நான் விலகிச் செல்கிறேன். அவர்களுக்கு என் மதிப்பு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியும். என் உணர்ச்சிகளைக் கண்டு வெட்கப்படாமல் இருக்க நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். என் உணர்ச்சிகள்தான் என்னை மனிதனாக்குகின்றன. உறவை முறித்துக் கொள்வதை விட அகங்காரத்தை கைவிடுவது நல்லது என்பதை நான் கற்றுக்கொண்டேன். என் அகங்காரம் என்னை ஒதுக்கி வைக்கும், ஆனால் நல்ல உறவுகள் உள்ளவரை நான் ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டேன்.
ஒவ்வொரு நாளும் இதுவே கடைசி நாள் என்பது போல வாழக் கற்றுக்கொண்டேன். உண்மையாக இதுவே என் கடைசி நாளாக இருக்கலாம். எனக்கு மகிழ்ச்சி தருவதை நான் செய்கிறேன். என் மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பு. அதற்கு நானே கடமைப்பட்டிருக்கிறேன். மகிழ்ச்சி என்பது ஒரு தேர்வு. நீங்கள் எந்த நேரத்திலும் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
அவ்வாறு அவர் கூறினார். அவர் கூறிய கருத்துக்கள் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதை எல்லா நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தேன். நாம் ஏன் 60, 70 அல்லது 80 வயது வரை காத்திருக்க வேண்டும்? ஏன் எந்த நிலையிலும் வயதிலும் இதை பயிற்சி செய்ய முடியாதா? சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.